அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் முஹர்ரம் மாதத்துடைய முதலாம் நாளில் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலாவால் கண்ணியப்படுத்தப்பட்ட 4 மாதங்களில் ஒரு மாதம்தான் முஹர்ரம் மாதம். இந்த முஹர்ரம் மாதத்திற்கென்று அதிகமான சிறப்புகள் காணப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஹர்ரம் மாதம் அது அல்லாஹ்வுடைய மாதமாக கூறினார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை கடந்து செல்லும் பொழுது யூதர்கள் நோன்பு நோற்றிருந்தார்கள். நபி அவர்கள் கேட்டார்கள், எதற்காக நீங்கள் நோன்பு நோற்றிருக்கிறீர்கள்? அதுக்கு யூதர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஃபிரௌனிடம் இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றிய பாதுகாத்த நாள் இந்த நாளாக இருக்கிறது. முஹர்ரம் மாதத்துடைய 10ஆம் நாளாக இருக்கிறது. எனவே இந்த நாளை நாங்கள் நினைவு கூர்ந்து நாங்கள் நோன்பு நோக்கிறோம் என்பதாக அவர்கள் கூறினார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கூறினார்கள், இவர்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாமே முஸ்லிம்களாகிய நாங்கள் தான் மிக நெருக்கமானவர்களாக இருக்கிறோம். எனவே நாங்கள் இந்த யூதர்களுக்கு மாற்றம் செய்து 9ஆம் நாள் 10ஆம் நாட்களில் நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இந்த ஆஷூரா தாஷுஆ நாட்களில் நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுடைய முந்தைய வருடத்திற்குரிய சிறிய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான். இரண்டாவது அமல்தான் தனது குடும்பத்திற்காக செலவு செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தனது குடும்பத்திற்காக இந்த ஆஷூரா தாஷுஆ நாட்களில் செலவு செய்வாரோ அல்லாஹ் அந்த வருடம் முழுவதும் அவர் தனது குடும்பத்திற்காக செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா அவருக்கு வழங்குகிறார். மூன்றாவது அமல் தான் இந்த நாட்களில் நாங்கள் அதிகமாக துஆ செய்வது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த நாளில் முஹர்ரம் மாதத்துடைய 10ஆம் நாளில் அல்லாஹ்விடத்தில் 7 துஆக்களை செய்தார்கள். அல்லாஹ் அந்த 7 துஆக்களையும் ஏற்றுக்கொண்டான். என்ன? ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி வஜஅல்லி வஸீரன் மின் அஹ்லி ஹாரூன் அஹி உஷ்துது பி அஸ்ரி வஅஷ்ரிகு ஃபி அம்ரி. இந்த துஆக்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அல்லாஹ் அந்த துஆக்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டான். சுருக்கமாக இந்த அமல்களை மீண்டும் ஒரு முறை பார்த்து விடுவோம். முஹர்ரம் மாதத்துடைய 9ஆம் நாள் 10ஆம் நாளில் நோன்பு வைப்பது. 9ஆம் நாள் நமக்கு நோன்பு வைக்க கிடைக்கவில்லை என்றால் 10ஆம் நாள் 11ஆம் நாட்களில் நோன்பு வைத்துக் கொள்ள முடியும். அதே போன்று தங்கள் குடும்பத்திற்காக செலவு செய்வது இரண்டாவது அமலாக இருக்கிறது. மூன்றாவது, முஹர்ரம் மாதத்துடைய 10ஆம் நாட்களில் நாங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்வது. இந்த அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய நல்லடியார்களின் கூட்டத்தில் நாமும் ஆகிவிடுவோமாக. அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.